இப்பொழுது நம்ம சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியை மட்டும் பார்த்து நாம் கொண்டாடி வருகின்றோம். வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஷ்டமி சேர்ந்து வருகின்ற நாளன்று சனீஸ்வர பகவான் தனது ராசியிலே கும்பராசியிலே வக்ரகமாக மாறுகிறார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் எது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முடிய அவர் அதே ராசியில் வக்ரகதியில் ஓடுவார். நமக்கெல்லாம் கண்டிப்பாக எதுவும் செய்யாது. அப்படி செய்தாலும் தடுத்து கொள்ளலாம். அதற்கு நமது ஆசிரமத்திலே, அதாவது சென்னை மந்தவெளி பாக்கம் நமது அகஸ்திய கிருபாவிலே தொடர்பு எண்ணை தருகின்றேன். அங்கே நீங்கள் கண்டிப்பாக ஒரு நூற்றி எட்டு நூற்றி எட்டு தூபத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். செல் தொலைபேசி கைபேசியினுடைய எண்ணை தருகிறேன். எண்பது எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது இருபத்தி நாலு எழுபத்தி ஆறு, eight zero seven two six nine two four seven six. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உடனடியாக இன்னும் ஒரு நாள் இருக்கின்றது. இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி ஆகும்பொழுது அங்கங்கே நமது முக்கியமான அடியார்கள் மூலமாக சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் ஹோமம் நடக்க இருக்கின்றது. அதற்கு உங்களால் வரவில்லை, வர முடியவில்லை, தூரத்தில் நியாயமான முறையிலே வெகு தூரத்திலே வெளி தேசத்திலே இருந்து வர முடியவில்லை என்றால் மந்தவேக கட்சிக்கு தகுந்த ஏற்பாடு செய்து அதற்கான தொகையை நீங்கள் அனுப்பித்தால் அவர்கள் அந்த யாகத்திலே போடுவார்கள். உங்களுடைய பேர் நட்சத்திரத்தை நீங்கள் இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பவும். அதற்கு கண்டிப்பான உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இதை ஜோதிடர்கள், ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், வேதம் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, நாளை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ, இறைவனை நம்பியவர்களோ நம்பாதவர்களோ, காற்றானது பொதுவானது, மழையானது பொதுவானது, பூமியானது பொதுவானது. இதில் நல்லது கெட்டது, நல்லவர்களும் தீயவர்களும் கலந்துதான் இருப்பார்கள். அரிசி என்றால் அதில் நெல் கல் எல்லாம் தான் இருக்கும். தங்கம் என்றால் அது செம்பு கலந்திருப்பான், வேற ஒரு பொருள் கலந்திருப்பான். எதிலும் சுத்தம் இல்லாமல் ஒன்றுடன் ஒன்று இணைந்து விட்டது. இப்பொழுது பெரியவர்கள் பெரிய ஆட் எல்லாம் சொல்லுகின்றோம். அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க பெரிய அதிகாரிங்க, பெரிய மந்திரின்னு. அவர்களுடைய வீட்டிலே அவங்களுடைய குடும்பத்திலே பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டு மரண சம்பந்தமான பயங்களை ஏற்படுத்தும். நாட்டை ஆளுகின்றவர்களாம் அவர்கள் தான் நினைச்சால் எல்லா கோயில்களையும் டெவலப் பண்ணலாம், விரிவாக்கம் செய்யலாம்.
அது நேரடியாக செய்ய விருப்பமில்லை என்றாலும் மறைமுகமான உத்தரவும் போடலாம். அது பெரும் புண்ணியம். இப்படி சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தியான கருவேப்பிலை பொடி சாதம், எள்ளு சாதம், புளியோதரையிலே எள்ளு பொடி சேர்த்து தானம், எள்ளு மிட்டாய் தானம், நாவல் பழம், மங்குஸ்தான் பழம், கரும் திராட்சை பழம் இவைகளை இந்த நாலு மாதங்களும் முடிந்த அளவுக்கு அவர்கள் சக்திக்கு ஏற்ப தினமுமே வழங்க வேண்டும். இப்பொழுது என்ன என்றால், நமக்கு ஒரு நல்லது வருது அப்படின்னாலும் சொல்லிட்டு வராது, ஒரு கெடு பெரிய கெடுதல் வருது அப்படின்னாலும் சொல்லிட்டு வராது. நேற்றையே சொன்னாக்க இந்த மாதிரி மழை வருது வெள்ளம் வருதுன்னு சொன்னாக்க நம்ம பாதுகாப்பாக இருந்திருப்போம். ஆனாலும் இயற்கை தனது வேலையை பார்க்கும்பொழுது அதுதான் ஜெயிக்கின்றதே தவிர நாம் செயற்கையாக இயற்கை கோள், அதாவது இறைவன் படைத்த கோள்களை தவிர மனிதன் படைத்த செயற்கை கோள்கள் அதிகமாக போக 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 இப்படி ஒரு தாறுமாறான நடவடிக்கை நடக்கும். புஷ்பக விமானம் என்று தேவர்கள் போகின்றார்கள், அது யாருக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய ஞானத்தை வைத்து இன்ற காலத்தில் நாம் மனிதனாகிய மனிதர்கள் விமானத்திலே பறக்கின்றோம், ஆகாயத்திலே போகிறோம், எல்லாம் போகிறோம். ஆனாலும் ஓரளவு தான் நாம் செல்ல முடியும். அந்த விமானத்திற்கென்று எல்லை அளவு உண்டு. ஆனால் தேவ தெய்வாதி தெய்வங்கள், தேவாதி தேவர்கள், சித்தர்கள் மகான்களுக்கு அண்ட சராசரத்தை கண் மூடி கண் திறப்பதற்குள் கடந்து விடுவார்கள். எந்த விமானமும் தேவை கிடையாது. அதுபோல் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனமானது, எண்ணமானது கண் மூடி கண் திறப்பதற்குள்ள, நினைப்பதற்குள்ள பல தேசத்துகளை பற்றி, பல ஊர்களை பற்றி, பல பலவற்றை பற்றி நினைக்க தோன்றும் மனோவேகம் அதிகமான நல்ல ஆற்றலை கொண்டது. அதை முறைப்படுத்தி கொள்வது கிடையாது. ஏதோ சின்ன சின்ன சமாச்சாரத்துக்காக நினச்சி நினச்சி ஏங்கி நம்ம கஷ்டப்படுறோம். இருந்தாலும் இந்த ஜாதகர் இந்த நான்கு மாதத்திலே நமக்கு எந்த விதமான சிரமங்களையும் சனீஸ்வரன் மூலமாக அவருடைய திசை ஏழரை ஆண்டு சனி, அர்த்தாஷ்டம சனி, அத்தம சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, இப்படி சனீஸ்வர பகனா பகவானால் நமக்கு சோதனை வரும். அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். மந்தவேக கச்சத்துவம் எங்கே ஏற்றுகின்றோமோ அவர் வந்து ஓங்கிட்டு வந்தால் கூட நீ நல்லா இரு, நீ நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அப்படி ஒரு நல்ல நிலை ஏற்படுகின்ற மந்த வேக கச்சை தூபம். வசதி இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. வசதி வந்ததற்கு பிறகு செய்வதற்கு வாய்ப்பே வராது. வசதி இல்லாதவன், கண்ணப்ப நாயனாருக்கு என்ன வசதி இருந்தது? இறைவனை கண்மூடித்தனமாக கொண்டாடினார். தனது வாயிலே ஜலத்தை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஏதோ ரத்தம் வர்றது மாதிரி காட்சிகள் வந்து தன்னுடைய கண்ணையும் பிடுங்கி வைத்தார். தர்மத்திற்கு அளவு கிடையாது. பக்தி கரை புரண்டு ஓடியது. அதனால் பக்தியை மிஞ்சிய எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு குருவை நம்பும் பொழுது அந்த பயம் என்பது விட்டு போக வேண்டும். அப்பொழுதுதான் குரு மேல் நம்பிக்கை வருமே தவிர, இப்படி கருப்பு பனம்பழம், பனம்பழம் என்பது கருப்பாக இருக்கும், அந்த பனம்பழத்தை தானம் கொடுப்பதும் பனம்பழத்து மேல் ச தர்ப்பணம் விடுவதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். கொடுக்கல் வாங்கல்கள் எதாக இருந்தாலும் அநேகமாக இன்று நாளைக்குள் முடித்து கொள்ளுங்கள். பொதுவாக சனிக்கிழமையில் எந்த விதமான பேச்சுவார்த்தைகள் கொள்ளக்கூடாது. சனீஸ்வர பகவானுக்கு வேள்விகள், யாகங்கள், ஹோமங்கள் செய்து தனி சன்னதியாக உள்ள சனீஸ்வர பகவான், குஞ்சலூர் சனீஸ்வர பகவான், இப்படி சனீஸ்வர பகவானுக்கே ஒரு அவருக்கு மீண்டும் கலியுகத்திற்கு வந்த ஈஸ்வர பட்டம் கிடைத்த சோழபுரம், திருநள்ளாறு, இப்படி சென்னை கபாலீஸ்வரர் கோயில், வாலீஸ்வரர் கோயில், இப்படி சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக கொண்டுள்ள இப்படி தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், இப்படி பல இடங்களிலே சனீஸ்வர பகவானும் ஆஞ்சநேயரும் பார்க்கலாம். இவரை நீங்கள் வணங்கி வரும்பொழுது கண்டிப்பாக சோதனைகள் வராது, சாதனை செய்வீர்கள். கால்களில் அடிபடலாம். இன்றைக்கு சஷ்டி திதி, அது சஷ்டி திதி இருக்கிறதுக்குள்ளே புது காலணிகளை தானம் கொடுக்கலாம். இல்லை என்றால் பழைய காலணிகளை விட்டெறிஞ்சிட்டு புது காலணிகளை போட்டுக்கொள்ளுங்கள். கால் தடுக்கி கூட நம்ம சின்னது தடுமாறும், அப்படி ஒரு நிலைமைகள் வரலாம். என்ன கை மாறி வச்சுட்டோம்னு சொல்லுவோம், கால் மாறி கால் மாறி கூட வைக்கலாம். இது படி இருக்குன்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு ஞாபகத்தில் படி இல்லாமல் கீழே விழுந்தவங்கெல்லாம் பல கோடி பேர். இப்படி எலும்பு சம்பந்தமான வியாதிகள் வராமல் இருப்பதற்கும் அந்த துறையில் உள்ளவர்களுக்கு மருத்துவர்களெல்லாம் கண்டிப்பாக சனீஸ்வரர் பகவானை வணங்கி காரியத்தை செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே புண்ணியத்துடன் தர்மம், தர்மத்துடன் சந்தோஷம், இப்படி இல்லற வாழ்க்கை நன்றாக இருக்கும். அநேகமாக வைத்தியர்களெல்லாம் பல பேருக்கு நல்லது செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்திலே வருகின்ற சோதனையோ எல்லையற்றது. ஆனால் சனீஸ்வர பகவான் இரவு பகல் பாராமல் எந்த நேரத்திலும் நல்லது செய்வான். பொதுவாக அரசாங்கத்துறையிலே முக்கியமான, அதாவது நுண்ணறிவு பிரிவு, காவல்துறை, இராஜாங்கத்துறையில் இராணுவத்துறை உள்ளவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பொதுவாக ஒவ்வொரு மக்களும் உங்களுடைய சொந்தத்திலே தெரிந்தவரோ உற்றாரோ உறவினரோ காவல்துறை அதிகாரியாகவோ இராணுவத்திலே பட்டாளத்திலே சிப்பாயாகவோ பிரிகேடியர், கேப்டன்ஸ், கர்னல் இப்படியெல்லாம் உள்ளவர்களெல்லாம் அவர்களுக்காக அவருடைய இல்லத்திலே குழந்தைகள், மனைவிகள், அவருடைய பெற்றோர்களெல்லாம் கண்டிப்பாக வழிபட்டு நாட்டை காக்கின்ற தியாகம் செய்கின்ற இவர்களுக்காக நீங்கள் புனிதமான இந்த காரியத்தை செய்ய வேண்டும். அவரவர்கள் உங்களுடைய இடத்தை வெளியில் செய்ய செல்லும்போது ஒரு முறைக்கு பல முறை சோதித்து பூட்டை நன்றாக பூட்டி ஓம் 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 என்று நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கொண்டு தொட்டில் போட்டு தொல்லக்காது சித்தரே போற்றி, ஓம் தொட்டில் போட்டு தொல்லக்காது சித்தரே போற்றி போற்றி என்று நீங்கள் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடரலாம். உங்களுடைய பெட்டிகள், உங்களுடைய வஸ்துக்களை எல்லாம் பத்திரமாக பூட்டி எடுத்து செல்லும்பொழுது பாதுகாப்பு அளவற்றதாக வந்து சேரும். இப்படி நாளைய மறுதினம் வருகின்ற சனீஸ்வர பகவான் வக்கரகதியிலே செல்லுவதனால் கண்டிப்பாக சனீஸ்வரன் நல்லவனாக இருந்தாலும் நீதிபதி நீதியை வழங்குவான். என்ன சார் என்னை கெடுத்துட்டார்? அப்போ நம்ம தப்பு பண்ணியிருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு தப்பில் தப்பிச்சிட்டோம். பண்ணாத தப்புக்கு யாரோ ராமச்சந்திரன் ஆயிரம் பேர் இருப்பா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஆயிரம் பேர் தப்பு பண்ணவன் அதில் இருப்பான். தப்பு பண்ணாத நல்லவன் இந்த ராமச்சந்திரன், சரி சரி இந்த ஆளை தூக்கி தண்டனை கொடு. இப்படி நீதிபதிகள் முதல் சட்டத்துறையில் உள்ளவர்கள் தடுமாறுகின்ற காலம். மிக எச்சரிக்கையாக கல்ல கையாள வேண்டும். காரியத்தை முடிந்த அளவு தள்ளி போட்டுக்கொண்டு வந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். கொஞ்சமான ஒரு ஒரு ரூபாய்க்கான ரெண்டாயிரம் ரெண்டு ரூபாய்க்கு நாவப்பழம் தானே கொடுங்கோ. முடிஞ்ச அளவுக்கு திராட்சை பழம் வாங்கி யாருக்கு கொடுங்கோ. இதெல்லாம் கோயிலில் கொடுக்கும்போது பலன்கள் கூடி வரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளர் அருணாச்சலா.